கடகம் ராசி செப்டம்பர் மாத பலன் 2024. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதம், ஆயில்யம் 1 2 3 4 பாதம் கடகராசியாகும். இதன் பலன்: சூரிய பகவான் தன் சொந்த வீடான சிம்மத்தில், அதாவது கடகராசிக்கு 2ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்ற நிலை. 16/9/2024 வரை வாழ்க்கை கமவ கமவென்று இருக்கும். தொழிலில் லாபம் தரும். பணம் தேடி வரும். வாழ்க்கை வசதியாக அமையும். மரியாதை மதிப்புக்கு குறைவு இருக்காது. காரியங்கள் நலமுடன் நடக்கும். உறவுகள் உதவி நன்கு அமையும். மதச் சடங்குகளில் நம்பிக்கை அதிகம் ஆகும். 16/9/2024 முதல் 17/10/2024 வரை சூரிய பகவான் கன்னிராசியில் 3ஆம் இடத்தில் கேதுவுடன் சேர்க்கை, அவருடன் சுக்கிர பகவான் சேர்க்கை. 20/9/2024 வரை. 19/9/2024 முதல் புத பகவான் சேர்க்கை. இது ஒரு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் ஆகும். பெண்களால் ஏதாவது பிரச்சனை வரலாம், நண்பர்களால் பிரச்சனை வரலாம், சட்ட சிக்கல் வரலாம், அரசாங்கத்தால் அபராதம் விதிக்கப்படலாம், உங்கள் மேல் செய்யாத குற்றத்தை சுமத்தலாம். தந்தையால், மகனால், மனைவியால், தாயால், சகோதர சகோதரிகளால், மாமனால், மைத்துனனால் பிரச்சனை வரலாம். காதலர்களுக்கு காதலனால் காதலிக்கும், காதலியால் காதலனுக்கும் பிரச்சனை வரலாம். கல்வியில் பிரச்சனை வரலாம், தொழிலில் பிரச்சனை வரலாம், வியாபாரத்தில் பிரச்சனை வரலாம். இவை அனைத்தும் அவர் அவர் லக்னத்திற்கு 6, 8, 12 குடையவர்கள் தசாபுத்திகள் நடந்தால் பிரச்சனைகள் வந்து துன்பம் தரும். மற்றவர்களுக்கு இந்த பிரச்சனையில் இருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். 20/9/2024 தேதிக்கு மேல் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தப்பித்து மகிழ்ச்சியை அனுபவிக்கும் காலம் ஆகும். எந்த ஒரு கிரகமும் கேதுவை தொடும்போது துன்பம் தரும். குரு பார்வை இருந்தால் அதிலிருந்து தப்பித்து மகிழ்ச்சியை அடைவீர்கள். 23/10/2024 வரை செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் ராசிக்கு 12ஆம் இடத்தில். படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியில் தடை ஏற்பட்டு பின்பு தொடர்ந்து நன்றாக படிக்கும் நிலை உருவாகும். குழந்தைகளால் பிரச்சனை, பணவிரயம் ஏற்படும். அவர்களை கவனித்த வண்ணம் இருக்க வேண்டும். சிலருக்கு தேவையற்ற காதல் தொடர்பு உண்டாகலாம். ஒழுங்காக இருக்க வேண்டும். ஒழுக்கமே நிம்மதியை தரும். கடகராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மத்தில் புத பகவான் 19/9/2024 வரை இருக்கும் காலம் வரவும் அதிகமாக வரும், செலவும் அதிகமாக வரும். கடகராசிக்கு 11ஆம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்திற்கும் உரியவர். உயர்கல்வி படிக்க உதவியாக அமையும். வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் தரும். படிப்பிற்காக செலவு கூடும். கடகராசிக்கு 6ஆம் இடத்திற்கு உரிய குரு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில், அது கடகராசிக்கு பாதகஸ்தானம் ஆவதால் பாக்கியஸ்தானத்தில் ராகு இருப்பதாலும் 8ஆம் இடத்தில் சனி இருப்பதாலும் 3ஆம் இடமான வீரியஸ்தானத்தில் கேது இருப்பதாலும் காலபுருஷ தத்துவத்திற்கு 12ஆம் இடமாக 9ஆம் இடம் வருவதாலும் கணவன் மனைவி இல்லற உறவு குழப்பம்தான். பிரிவு நன்மைக்காக கூட இருக்கலாம், வெளிநாடு செல்வதால் கூட இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம்.
மூணாம் இடமான கன்னியில் சுக்கிர பகவான் நீசம் 20/9/2024 வரை. எந்த ஒரு கிரகமும் நீசம் பெறுவது சுக்கிர பகவானின் காரகத்தின் மூலம் நீசத்தன்மையை செய்யும். கீழ்த்தரமான தன்மையால் என்பது பொருள். பண நஷ்டமும் மனக்கவலையும் அவமானமும் தந்து பின்பு காப்பாற்றப்படுவீர்கள். தாய், தங்கை, அக்காள், தாய் வழி உறவு, அதாவது சித்தி, மொத்தத்தில் பெண் இவர்களால் பிரச்சனை வரலாம்.
தந்தையிடமும் பெரியவர்களிடமும் பய உணர்வு அதிகம் ஆகும். 20/9/2024க்கு மேல் பெண்களால் நன்மை, உறவுகளால் நன்மை, அரசாங்கத்தால் நன்மை, இப்படி எல்லா நன்மைகளும் ஒன்றன்பின் ஒன்றாக வந்து ஆனந்த கடலில் மூழ்கி விடுவீர்கள். கடகராசிக்கு 8ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கிரம் அடைந்த நிலை. 9ஆம் இடத்து பலனையும் 8ஆம் இடத்து பலனையும் செய்வார். இறைவன் இருக்கின்றானா என்ற கேள்வி உங்களுக்கு தோன்றும். குடும்பத்துள் சண்டை சச்சரவுகள், கொந்தளிப்பு இவை மிகுதியாகி 20/9/2024க்கு பிறகு சந்தோஷம் சந்தோஷம் என்ற நிலை உருவாகும். கண்டபடி பேசுவதை குறைத்து கொண்டால் பிரச்சனையில் இருந்து தப்பலாம். காரிய தாமதம் ஏற்பட்டு 20/9/2024க்கு பிறகு சரியாகும். வேலை இல்லாமல் துன்பப்படுபவர்களுக்கு வேலை விரும்பியபடி கிட்டும். கடகராசிக்கு 3ஆம் இடமான வீரியஸ்தானத்தில் கேது பகவான், ராகு பகவான் 9ஆம் இடமான மீனத்தில். பணம் வருவதில் தாமதம் ஆகும். நீங்கள் கொடுக்க வேண்டியவர்கள் பணம் கேட்டு தொல்லை செய்வார்கள். இந்த துன்பம் அனைத்தும் 20/9/2024 வரைதான். பின்பு காரியங்கள் அனைத்தும் நீங்கள் நினைத்தபடி டக் டக் என்று நடக்கும். மன அழுத்தம் மாறி மனம் சந்தோஷம் அடையும். இதுவரை இருந்து வந்த இனம் புரியாத பயம் அனைத்தும் மாறி தைரியம் மேலோங்கும். யோகதசா புத்தி நடப்பவர்களுக்கு திடீர் தனம் உண்டாகும். வெளிநாடு செல்லும் யோகம், வெளிநாட்டில் வேலை, பணம் பல மடங்காக உயரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் மூங்கில் விருட்சகம் அல்லது அரசு விருட்சகத்திற்கு தண்ணீர் ஊற்றி வணங்கி வர நன்மைகள் நடக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் அரசு விருட்சகம் அல்லது புன்னை விருட்சகத்திற்கு தண்ணீர் ஊற்றி வணங்கி வர நன்மைகள் நடக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர் புன்னை விருட்சகம் அல்லது ஆலம் விருட்சகத்திற்கு தண்ணீர் ஊற்றி வணங்கி வர நன்மைகள் நடக்கும். ஓம் பார்க்கவாய வித்மகே அசுராச்சாரியாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 108 முறை 48 நாட்கள் உரியேற்ற எல்லாம் சித்தியாகும். இந்த மாதம் சந்தோஷம் 80%, பொருளாதாரம் 90%.